bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான Guru Vakkira peayarchi பலன்களை வந்து இந்த பதிவுல காணவிருக்கிறோம். நமக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர குருவானவர் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழு பத்து கூடியவர் இந்த காலகட்டம் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து வக்ரமாகிறார். நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அம்மா நிறைய விரயம் ஆகுது, ஆனா பொருளாதார வருவாய் அப்படி கிடையாது, ஆயிரம் ரூபாய் வந்தாலும் ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுதுமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் இந்த குரு வக்ரமாகும் பொழுது ஒரு ஆதாயமான விரயத்தை தருவார். என்னமா விரயம்னு சொல்றீங்க, அதுல நம்ம ஆதாய விரயம் அப்படின்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு நல்ல வந்து ஒரு திருமணம், ஒரு குழந்தை பேரு, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல வந்து ஒரு செலவுகள் வந்து கூட ஆயிடும். நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவை எடுக்க போறோம்னு நினைக்கும் பொழுது அங்க வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஆயிடும் அந்த புடவை. ஆனா அந்த புடவை வந்து நம்ம எடுத்த பிறகு அதனுடைய விலை இன்னும் கூடிடும் அப்படின்னா, ஒரு இடம் வாங்குவோம், அந்த இடம் வாங்கின பிறகு அந்த இடத்தோட மதிப்பு வந்து அதிகமாயிடும். ஒரு வண்டி வாகனம் வாங்குவோம், அந்த வாகனம் வாங்கின பிறகு அதனுடைய மதிப்பு கூடிடும். இப்படி நமக்கு வாங்கக்கூடிய ஒரு பொருள்களோ ஒரு செலவிக்கக்கூடிய ஒரு விஷயமோ நம்மளுக்கு ஒரு ஆதாய விரயமாக ஆயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து தொழிலில் இருந்த ஒரு சிலருக்குலாம் வந்து நிறைய வந்து ஒரு ப பணிச்சுமையா இருந்திருக்கும். தொழில வந்து ஒரு வருமானமே இல்லை, ஒரு தொழில முதலீடு போட்டாலும் அதுல வந்து எங்களுக்கு ஒரு நிறைய உங்களுக்கு ஒரு ஆஹ் இதுவா பண வருவாயே இல்லைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கண்டிப்பாக அந்த தொழில அந்த தேக்க நிலையெல்லாம் மாறி கைக்கு வந்து ஒரு வருமானம் கண்டிப்பாக இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய உங்க தொழில் சார்ந்து அதற்கான உரிய நபர்களை பார்த்து சந்தித்து அந்த தொழிலை வந்து விரிவுபடுத்திங்க, பிசினஸ வந்து நல்லா வந்து பேசி முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பும் இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்களை வந்து உடனடியா வந்து பேசி முடிக்கக்கூடிய நேரம் வந்துடும். இந்த காலகட்டம் இந்த இதுக்குள்ள வந்து பொண்ணு வீட்லயோ பிள்ளை வீட்லயோ வந்து அவசரப்படுத்துவாங்க, நீங்க அந்த திருமணத்தை வந்து நடத்துற மாதிரி ஆயிடும். அதே போல ஒரு வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிரிகள் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் தொழில வந்து ஒரு எதிரி வந்திருந்தாங்க அப்படின்றவங்களாம் அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவாங்க. இல்ல நான் ஒரு பழைய கம்பெனிலேயே வந்து நான் வேலைக்கு போகலாமான்னு இருக்கேன், இந்த புதிய கம்பெனில வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சனா இல்லைன்றவங்களாம் உங்க நண்பர் மூலியமா உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சு அந்த இடத்துக்கு போவது. இல்ல ரிட்டையர்ட் ஆயிட்டு வந்துட்டாங்க, அந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குமா திருப்பி நான் செய்த வேலையை அப்படின்றவங்களுக்கு அந்த வேலை கிடைப்பது. ஓய்வுல இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு அப்பாயின்மெண்ட் மாதிரி கொடுத்து அந்த வேலையில வந்து மீண்டும் சேர்ந்து அந்த பணியை தொடர்வது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பிசினஸ்ல வந்து இது வரைக்கும் இருந்த ஒரு விஷயங்கள்லாம் அந்த ஒரு முடுக்கம் எல்லாம் நீங்கி ஒரு கூட்டாளியோட நல்லா வந்து ஒரு பேசி அந்த ஒரு கசப்புகள்லாம் நீங்கி அந்த தொழிலை வந்து டெவலப் பண்ணுவது, உறவுகள்ல இருந்த அந்த ஒரு கசப்பெல்லாம் மனக்கசப்புகள்லாம் நீங்குவது, இதெல்லாம் உங்க வாய் வார்த்தையாலே நல்லா பேசி சாதகமாக முடிச்சு கொள்வீங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த கடன் சுமையெல்லாம் குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நோய்க்கான மருத்துவம் கிடைக்கும். குரு வக்ரமாக பலன்ல இருக்கும்பொழுது ஏன்னா நமக்கு என்ன ஒரு நோய் வருதோ அந்த நோய்க்கான ஒரு வைத்தியம் வந்து சிறப்பாக நம்ம பண்ணிக்கொள்வோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய மிருகசீரிஷத்துக்கு வந்து இந்த காலகட்டம் அவங்களுக்கு இருந்த அந்த மன அழுத்தம் எல்லாம் போய் அவங்களுக்கு தொழிலையும் ஒரு குழந்தை பிறப்புலையும் ஒரு நல்ல வைத்தியம் கொடுத்து ஒரு குழந்தை பிறப்பு உண்டாவது, அவங்க கடன் எல்லாம் அடைவது. அதே போல ஒரு திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த உறவு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அந்த உறவுகளோட ஒரு ஒன்று கூடுவது. அதே போல புனர்பூச நட்சத்திரத்துக்கு தொழில இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறுவது. பொதுவா இவங்களுக்கு வந்து ஒரு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததோ ஒரு தொழில் ஒரு உறவு சார்ந்த விஷயங்கள்ல இதெல்லாம் வந்து கொஞ்சம் பேசி வந்து இந்த காலகட்டம் வந்து அவங்க சாதகமாக முடிச்சுக்குவாங்க. இல்ல அதற்கேற்ற மாதிரி லாபகமாகவும் நடந்து கடந்து வந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய விரயங்கள் வந்து சுப விரயங்களாகவும், அதே போல தேவையில்லாத விரயங்களை வந்து இந்த காலகட்டம் ஏற்படுத்திக்க கூடாது. உங்களுடைய வரவு செலவுகளை திட்டமிட்டு நீங்க செயல்படுத்தும் பொழுது இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாயிடும். ஒரு சிலர்லாம் வந்து சகோதர வழியிலெல்லாம் கொஞ்சம் மனக்கசப்புகள்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து இப்ப வந்து நிவர்த்தி ஆயிடுச்சு. அதே போல ஒரு நண்பர்களால் வந்து ஒரு சிலருக்கு உதவி கிடைக்குது. இதெல்லாமே இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நீர்வழி பிரயாணங்களை செய்யறவங்க எல்லாம் கொஞ்சம் வந்து கவனமாக பார்த்துக்கணும். ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டுல ஒரு பிஆருக்காக நாங்க காத்து கொண்டிருந்தவங்களுக்கு அங்க வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு சாதகமாக நிகழ்வுகள், அவங்களுக்கு அங்க ஒரு தொழில வந்து ஒரு மாற்றம் எல்லாம் செய்து கொள்ளணும்னா அதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். தொழில்ல வந்து இது வரைக்கும் இருந்த அந்த ஒரு பிரச்சனைகள், ஒரு மேலதிகாரி, இந்த உடன் பணிபுரிந்தவர்கள் இவங்களோடெல்லாம் வந்து ஒரு அனுசரித்து லாபகமாக இந்த காலகட்டம் செல்லும் பொழுது அனைத்தும் வந்து உங்களுக்கு ஒரு அருமையான பலன்களே வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுச்சுன்னா தாராளமாக ஏற்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்துல மாற்றங்கள் நிகழுது எனக்கு தொழில் விஷயத்துல, அதே போல ஒரு மாணவர்கள் கல்விக்காக ஒரு வெளிநாட்டு கல்வியெல்லாம் இப்ப நல்லா கிடைக்கிறது, லோன் கிடைக்கிறது, அதெல்லாம் வந்து இப்ப ரொம்ப நல்லா சிறப்பாகவே இருக்கும். இப்ப குருவும் வக்ரமாக இருந்து தசாபதியும் சிறப்பாக இருக்கும்பொழுது நல்ல பலன்களாக இது வரைக்கும் தடைப்பட்டதை நல்லா நடத்துறோம். இப்ப குரு வக்ரமாவும் இல்லை, எங்களுக்கு தசாபதியும் சிறப்பு இல்லை அப்படின்றவங்க எல்லாம் இந்த நிலையில வந்து அப்படியே கடந்து வந்துருங்க. தொழிலெல்லாம் எதுவும் புதுசா முதலீடு எல்லாம் போடாதீங்க, இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துருவது. உடல் ஆரோக்கியத்தில் வந்து வந்து கூடுதல் கவனமாக இருப்பது, முதலீடு செய்வது, பணம் கொடுக்கல் வாங்கலாம், வாய் வார்த்தையிலெல்லாம் தேவையில்லாத வா வார்த்தைகளை விட்டு கமிட்மெண்ட் எல்லாம் ஒத்துக்கொள்ளாம அந்த விஷயங்களிலும் கவனமாக இருக்கும். குரு வக்ரம் பெற்றவர்கள், வக்ரம் பெறாதவர்கள், தசாபுத்தி சிறப்பு சிறப்பு இல்லை, இப்படிலாம் வேரியேஷன் வச்சு பார்க்கும்பொழுது இன்னும் வந்து உங்களுக்கு இந்த பலன்கள்லாம் வந்து ரொம்ப அளவீடுகள் மாறி இன்னும் துல்லியமா எடுத்துக்கலாம். உங்க பிறப்பு ஜாதகத்துல இந்த குருவானவர் உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களுக்காக உங்களுக்கு ஆஹ் வேகமா செயல்படுறாரா இல்ல பொருளாதாரத்துக்காக செயல்படுறாரா என்பதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இக்கட்டான சூழல்ல இந்த குரு வக்ர பயிற்சியில நம்ம இன்னும் வந்து ஒரு பாசிட்டிவா நம்ம பலன்களை அனுபவிப்பதற்கு வியாழந்தோறும் இல்ல நீங்க பிறந்த கிழமைகள்ல நீங்க உங்களுடைய குருமார்களை வணங்குவதோ இல்ல ஒரு மகான் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த காலகட்டம் வந்து வியாழந்தோறும் வந்து தட்சிணாமூர்த்தியை வணங்குவது, ஆஹ் உங்க அருகில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் தடைப்பட்ட பாக்கியங்கள்லாம் இனிமே கிடைச்சிரும். ஏன்னா ஆஹ் சனியும் ஒன்பதாம் இடத்துல இருந்து வக்ர நிலையா இருந்தனால நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு தடையில இருந்தது. ஒரு உறவுகள் விஷயத்திலையும் சரி, ஒரு தாய் தந்தை விஷயத்திலையும் சரி, அவங்க வழி ஒரு அனுகூலமான விஷயங்கள் பெறுவதிலும் அதையெல்லாம் நீ நீக்கலாம். இதற்கெல்லாம் வந்து ஒரு மூன்று நெய் தீபமோ நன்ன தீபமோ ஏற்றி குரு பகவானை வழிபடும் பொழுது அவருக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி கொண்டக்கடலை வந்து பிரசாதமாக செய்து மாலை போடக்கூடாது. ஏன்னா மாலை போட அந்த மாலையை வந்து நம்ம எடுத்த அப்புறம் வந்து நம்ம தேவையில்லாத குப்பையில சேர்ப்போம். பிரசாதமா செய்து குழந்தைகளுக்கும் நாலு பேருக்கும் கொடுக்கும் பொழுது அது நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறப்பா ஆக்டிவேட் ஆயிடும். குருநாளே வந்து குழந்தைகள் தான். ஐந்து முதல் பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை அவங்களுக்கு ஆஹ் என்ன உதவி செய்வோம் நம்ம, அவங்களுக்கு உணவு இல்ல ஒரு ஆடை தானம், அன்னதானம், அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்மு, அதே போல அவங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறது. ஏன்னா குருநாளே பேரறிவாளன். அந்த மாதிரி அவங்க அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான உதவிகள் எல்லாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு இன்னும் வந்து சிறப்பாக வந்து இந்த காலகட்டங்கள்ல நம்ம பலன்களை. அதனால மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் வந்து நிறைய குழப்பம், ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், நிறைய இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருந்தாலும் இந்த காலகட்டம் தெளிவாக இருப்பதற்கு மெடிடேஷன், யோகா, தியானம், உடல்நிலையையும் அது வந்து நல்லா சீர்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.